ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடத்தில் ஒரு சவாலான விஷயத்தை இன்று கூற வந்திருக்கின்றேன். உன்னிடம் சவால் விட்டு சொல்கின்றேன். நீ பேச நினைப்பவர் உன்னை தேடி உன்னிடத்தில் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசுவார். நம்ப முடியாத அற்புதம்தான், ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நான் சொல்லும் இந்த மந்திரத்தை 7 முறை கூறிவிட்டு 1 மணி நேரம் காத்திரு. நிச்சயம் நீ பேச நினைப்பவர் தானாகவே உன்னை அழைத்து பேசுவார். அற்புதம் உன் வாழ்க்கையில் நடக்கும். நம்ப முடியாததாக தோன்றும். ஆனால் முருகன் மீது நம்பிக்கை வைத்து நீ செய்தால் நிச்சயமாக சந்தோஷத்தை காண்பாய். முருகன் மீது முழு நம்பிக்கையோடு கண் மூடிக்கொண்டு நீ பேச நினைப்பவரின் மனதில் நினைத்து கொண்டு அவரின் பெயரை ஒரு முறை சத்தமாக சொல்லிவிட்டு ஓம் ஜம் ஹரிம் வேல் காக்க ஸ்வாக எனும் மந்திரத்தை 7 முறை கூறு தங்கமே. நிச்சயம் நீ மனதார பேச நினைப்பவர் உன்னை அழைத்து பேசுவார். நீண்ட நாட்களாக அவரின் அழைப்புக்காக காத்திருந்த போதிலும், அவருடைய குறுஞ்செய்திக்காக ஒவ்வொரு நாளும் காத்திருந்த பொழுதிலும், ஏதாவது ஒரு குறுஞ்செய்தி வந்தாலோ ஏதாவது ஒரு அழைப்பு வந்தாலோ அவராக இருக்க மாட்டாரா என்று ஏங்கி உன்னுடைய தொலைபேசியை நீ எடுத்து பார்த்த பொழுதிலும் அத்தனை முறையும் ஏமாற்றமே உனக்கு மிஞ்சியது. உன்னுடைய ஏமாற்றத்தால் அதன் வலிகள் எனக்கு புரிகின்றது. ஒவ்வொரு முறை ஆசையோடு ஃபோனை பார்க்கும் பொழுதும் அவருடைய குறுஞ்செய்தியோ அவருடைய அழைப்போ இல்லாத பொழுது நீ அந்த சமயத்தில் உன் மனம் எவ்வளவு பாடுபட்டிருக்கும். சில நேரம் கண்களில் இருந்து கண்ணீர் வந்திருக்கின்றது. சில நேரம் அந்த தொலைபேசியை அடித்து உடைத்து விடலாமா என்று கூட யோசனை வந்திருக்கின்றது. அந்த அளவிற்கு நீ அவருடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருந்தாய். எப்படி இருந்தும் அவர் என்னை அழைக்கவில்லையே அப்பா, என் மீது அவருக்கு அன்பு இல்லையா? சரி, அவர் அழைக்கவில்லை என்றால் என்ன, நாம் அழைத்து பேசலாம், நாம் அவருக்கு குறுஞ்செய்தி அனுப்பலாம் என்று நினைத்தால் கூட அதற்கும் எனக்கு வழி இல்லாதபடி அவர் என்னுடைய நம்பரை பிளாக் செய்து வைத்திருக்கின்றார். இதற்கு மேல் நான் என்னதான் செய்ய முடியும்? என் அன்பை புரிந்து கொள்ளாத அந்த முட்டாளுக்காகத்தான் என் மனம் பரிதவித்து கொண்டிருக்கின்றது. அவருடைய அன்பை ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றது. அவரை போன்ற நல்லுள்ளம் எனக்கு கிடைப்பது மிகவும் கடினம். என்னை வெறுப்பதில் கூட அவருக்கு என் மீது அன்பு இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அவர் என்னை அழைக்க வேண்டும் அப்பா என்று நித்தமும் நீ கூறும் வார்த்தைகள் என் செவிகளில் கேட்கின்றது தங்கமே. இந்த மந்திரத்தை 7 முறை சொல். நிச்சயமாக உன் மனதை கஷ்டப்படுத்தி உன்னிடம் பேசாமல் இருப்பவர், நீ பேச நினைப்பவர் உன்னை அழைத்து பேசுவார். நம்பிக்கையோடு முயற்சி செய்து பார்த்தால் நல்லது நிச்சயமாக நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.